அமலாக்கத்துறை, சிபிஐ, தேர்தல் ஆணையம் போன்ற அதிகார அமைப்புகளை அரசியல் எதிரிகளை பழிவாங்க பயன்படுத்தி வரும் பாஜக இப்போது தான் ஆள முடியாத மாநிலங்களின் முதல்வர்கள், அமைச்சர்களை கைது செய்து அவர்களது பதவியை பறிக்க திட்டமிட்டிருக்கிறது என ஆ. ராசா கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா MP அறிக்கையில், திருநெல்வேலி பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்க வந்த ஒன்றிய உள்துறை அமித்ஷா டெல்லியிலிருந்து எதையும் கொண்டு வரவில்லை. வழக்கம் போலவே அரைத்த மாவையே அரைத்திருக்கிறார். திராவிட மாடல் அரசை குறை கூறுவதற்கு எதுவும் கிடைக்காமல் ஏற்கனவே கேட்டு கேட்டு புளித்து போன பொய்களை பேசி சென்றிருக்கிறார். திருக்குறளின் வழி நின்று ஆட்சி நடத்தி வருகிறார் Modi என சொல்லியிருக்கிறார். திருவள்ளுவர் உயிரோடு இருந்திருந்தால் குறள் பாடியே ஒன்றிய அரசை சாடியிருப்பார். பொய்களை மட்டுமே கொண்டு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் ஒன்றிய அரசு திருவள்ளுவர் எழுதிய பொய்யாமை பொய்யாமை ஆட்சி அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்ற குறளை படிக்க வேண்டும். பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களை செய்யாமல் இருப்பதும் கூட அவனுக்கு நல்லதாக்கிவிடும் என்கிறார் திருவள்ளுவர். இந்த குறளை அமித்ஷா படித்தால் போதும், பொதுவெளியில் பொய் வடைகளை சுடுவதை நிறுத்திவிடுவார். GST என்ற கொடிய வரியை வசூலித்து மக்களை வஞ்சிக்கும் அமித்ஷா எல்லாம் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பற்றி பேச தகுதியே இல்லை. அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா எப்படி இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு செயலாளரானார்? அவருடைய கிரிக்கெட் அறிவு என்ன? அவரை ஓட்டு போட்டா தேர்ந்தெடுத்தார்கள். மக்கள் வாக்களித்தால் யாரும் முதல்வராகலாம். தமிழ்நாட்டில் யார் முதல்வராக்க வேண்டும் என்பதை இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவரான அமித்ஷா முடிவு செய்ய முடியாது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இப்படிதான் சொன்னார்கள். அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் சொன்னார்கள். ஆனால் வரலாறு நடத்தி காட்டியது. துணை முதல்வர் உதயநிதி அவர்களை பார்த்து அமித்ஷாவுக்கு பயம் வந்துவிட்டது போல. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு அவர் சமாதி கட்டுவார். எங்களுக்கான முதலமைச்சர் அறிவாலயத்தில் இருந்து வருவார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாக்பூரில் இருந்துதான் வருவார்கள். வரப்போகும் தேர்தலில் திமுகவை வேரோடு பிடுங்கி எறிந்து NDAவின் வெற்றியை அறிவிக்க வேண்டும் என பேசியிருக்கிறார் அமித்ஷா. இந்தியாவில் இருந்தே வேரோடு பிடுங்கி எறியப்பட வேண்டிய நச்சு செடி பாசிச பாஜக. இந்தியா கூட்டணியையும் மக்களும் அதனை நிகழ்த்தி காட்டுவார்கள். 130வது சட்ட திருத்தத்தை கருப்பு சட்டம் என்கிறார் ஸ்டாலின். அதை சொல்ல அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்கிறார் அமித்ஷா. சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கில் சிறையிருந்த நீங்கள் எல்லாம் இந்த சட்டத்தை இயற்ற தகுதி இல்லாதவர். Modi யின் அமைச்சரவையில் 28 அமைச்சர்கள் மீது வழக்குகள் இருக்கிறது. இதில் 19 அமைச்சர்கள் மீது மிகவும் கடுமையான குற்றச்சாட்டுகள் உள்ளன.
Modi யின் அமைச்சரவையில் 39% பேர் குற்ற பின்னணி கொண்டவர்கள். இவர்கள் மீதெல்லாம் 130வது சட்டப்பிரிவு பாயுமா? தங்களுக்கு பிடிக்காதவர்களை ஆட்சியிலிருந்து விரட்ட கொண்டு வந்த சட்டத்தை கருப்பு சட்டம் என்று சொல்லாமல் வேறு எப்படி அழைப்பார்களாம்? நல்ல சட்டம் என்றால் ஏன் பாஜகவுக்கு மட்டும் பொருந்துவதில்லை? 130வது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டால் தனது ஏவல் துறையான அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எப்படியெல்லாம் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் ஒன்றிய பாஜக அரசு குழப்பங்களை ஏற்படுத்தும் என்றும் நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். இந்த சர்வாதிகார கருப்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் எழுப்பிய கண்டன குரல் அமித்ஷாவை ஆட்டங்காண செய்திருக்கிறது. அதனால்தான் உடனே தமிழ்நாட்டிற்கு ஓடி வந்து தனது புழுக்கு மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு சென்றிருக்கிறார். நாட்டை சர்வாதிகார நாடாக மாற்ற துடிக்கும் பாஜகவின் பாசிச திட்டத்திற்கு எதிரான சிம்ம சொப்பனமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை தான் அமித்ஷாவின் அபத்த உளறல்கள் நிரூபித்திருக்கிறது. அமித்ஷாவின் மிரட்டல் உருட்டல்களுக்கு எல்லாம் அஞ்சி நடுங்கும் இது தொடை நடுங்கி பழனிசாமி ஆட்சி அல்ல. தமிழ்நாட்டின் மண், மொழி, மானத்தை காத்து நிற்கும் மானமிகு முதலமைச்சரின் அரசு. நாட்டின் மிகப்பெரிய ஊழல் கட்சி திமுக எனும் தேர்தல் ரெக்கார்ட் போல சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. அமித்ஷாவுக்கு நாக்கு ஒன்றுதான், வார்த்தைகள் தான் வேறு வேறு. 2018 ஜூலை 9ஆம் தேதி சென்னையில் பேசிய அமித்ஷா, நாட்டிலேயே ஊழல் அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழகம் உள்ளது என்றும் அன்றைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை சொன்னார். 2016 ஏப்ரல் 14ஆம் தேதி திருச்சியில் பேசிய அமித்ஷா, நாட்டிலேயே ஊழல் மிகுந்தது ஜெயலலிதா ஆட்சிதான் என்றார். ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி ஆட்சிகளை ஊழல் ஆட்சி என்று சொல்லிவிட்டு அதிமுகவோடு கூட்டணி போடுவது எல்லாம் அமித்ஷாவின் சாணக்கியத்தனத்தில் அடங்குமா? ஊழலிலேயே திளைத்து ஊழலிலேயே தவழ்ந்து உலக மகா ஊழல் ஆட்சி நடத்திய அதிமுகவுடன் வெட்கமே இல்லாமல் ஊழல் கூட்டணி வைத்திருக்கும் அமித்ஷா தமிழ்நாட்டில் ஊழல் ஆட்சி நடக்கிறது என்று பேசுவதை கேட்டால் சின்ன குழந்தையும் கைகொட்டி சிரிக்கும். தேர்தல் பத்திர ஊழல், CAG சுட்டிக்காட்டிய 7.5 கோடி ஊழல், ரஃபேல் விமான முறைகேடு ஊழல் என ஒன்றிய பாஜக அரசு மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகள் அணிவகுக்கின்றன. புலனாய்வு அமைப்புகளை வளைத்து விட்டதால் பாஜக ஆட்சியாளர்கள் விசாரணை வளையத்தில் சிக்காமல் தப்பியோடுவது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஊழல் புகார்களில் சிக்கியவர்களை பாஜக வாஷிங் மிஷினில் போட்டு தூய்மையானவர்கள் என பட்டம் கொடுத்து பதவி கொடுத்து அழகு பார்க்கும் அமித்ஷாவிற்கு ஊழலை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு திட்டமில்லை. சமஸ்கிருதத்துக்கு நிதியை அள்ளி கொடுத்து விட்டு தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்க மனமில்லை. தமிழர்களின் பெருமையை பறைசாற்றும் கீழடி உண்மையை ஏற்க திராணி இல்லை. தமிழ்நாட்டு மீனவர்களின் கைதை தடுக்க வக்கில்லை. இந்த லட்சணத்தில் தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவோம் என பேச கொஞ்சமும் வெட்கமில்லையா அமித்ஷா அவர்களே? தமிழ்நாடு இன்றைக்கு நாட்டிலேயே பொருளாதாரத்தில் முதலிடத்தில் இருக்கிறது என்கிற உண்மை உறுத்தி இருப்பதால் மக்களிடம் தோற்று போன இந்த பொய்களை நம்பி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா.
ஆயிரம் அமாவாசைகள் வந்தாலும் சரி, பாஜகவின் நரித்தனம் தமிழ்நாட்டில் ஒரு நாளும் வெற்றி அடையாது. விடியல் ஆட்சியை அசைத்து கூட பார்க்க முடியாது. தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு எதிராக பாஜகவையும் அதன் பண்ணை அடிமையாக மாறிவிட்ட அதிமுகவையும் தமிழ்நாட்டு மக்கள் 2026 தேர்தலில் ஓட ஓட விரட்ட காத்திருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.